ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லேர்ன் பண்ண போகிற English word self abasement. அதோடைய தமிழ் மீனிங் தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வது. அதாவது குற்ற உணர்ச்சியினாலோ இல்லது முன்னாடி ஏற்பட்ட அவமானத்தினாலோ ஒருவர் தன்னைத்தானே தாழ்வாக நினைத்து கொள்வது, இல்லைன்னா மற்றவங்க கிட்ட தன்னை தாழ்த்தி பேசிக்கொள்வது, இல்லை இழிவாக பேசிக்கொள்வது, இந்த மாதிரி தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வதுக்கு அர்த்தம்தான் self abasement. இதுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்கலாம். Because of self abasement he avoids friends and family. தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளும் மனப்பான்மை காரணமாக அவன் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை தவிர்க்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.